திரு விஜயகுமார், இதில் வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அரசியல் நகர்வா இல்லை வந்து இதில் பொறுப்புணர்வு ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் நம்ம இருக்கிறோமா?
அதாவது பத்திரிகையாளர் திரு கோடாங்கி அவர்கள் பேசும்பொழுது எல்லா கட்சியும் வந்து ஒன்று சேர்ந்து போதையை ஒழித்து போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லி சொன்னார். அவருடைய கருத்தை வந்து வரவேற்கிறேன். ஆனால் பேசுகின்ற போதே அவர் வந்து மத்திய அரசை ஒன்றிய அரசும் என்று சொல்லும்போதும் 2020 3 மடங்காக போதையினுடைய இது இருக்கின்ற போதே அவருடைய உள் எண்ணம் யாருக்கு ஆதரவாக அவர் பேசுகிறார்ன்றது தெள்ள தெளிவாகிறது. ரெண்டாவது என்னென்னா, இப்போ குற்ற ஆவண காப்பகம் சொல்கிறது எங்கிட்டையும் அவர் சொல்கிற டேட்டா என்று எல்லார்கிட்டையுமே இப்போ இருக்குது. நெட்ஸில் போட்டு பார்த்தா தெரியும். குற்ற ஆவண காப்பகத்தில் படுகொலைகள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் வந்து தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்குது.
ம்
படுகொலைகள் நடக்கிறது, கற்பழிப்புகள் நடக்கிறது, இதே மாதிரி கள்ளச்சாராயம், கஞ்சாவால் அதனால் ஏற்படுகின்ற படுகொலைகளும் நடக்கிறது. இந்த திருத்தணி விவகாரத்தை சொல்கிறாங்களே, 2 நாளைக்கு முன்னாடி நான் 2022 அக்டோபர் மாதம் பொன்பரப்பி சேர்ந்த ஒரு புதுக்கல்லூரி ஒரு மாணவனை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களை அடித்து கொன்னுட்டாங்க.
ம் ம்
அதனுடைய அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வந்துட்டு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து பிணை கொடுக்கும்போது, ஜாமீன் கொடுக்கும்போது அந்த நீதிபதி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அந்த ஜாமீனில் சொன்னார். அதாவது குற்றத்தில் ஈடுபட்ட பிள்ளைகள் வந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டலையும் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலையும் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் ஐசியூ வார்டில் வந்துட்டு 2 மணி நேரம் அவர்கள் வேலை செய்யணும். அப்போ தான் அந்த உயிர் போகிற அந்த இதை வந்து அவர்கள் தெரிஞ்சுப்பார். ரெண்டாவது குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த நடந்த ஒரு டிவி விவாத ஷோவில் நான் சொன்னேன்.
ஆ
அதாவது சென்ட்ரல்லேருந்து அரக்கோணம், திருத்தணி, சென்ட்ரல்லேருந்து கும்மிடிப்பூண்டி இப்படி மார்க்கத்துக்கு ரயில் போகுது.
ம் ம்
இதில் குற்றம் நிறைய நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி அரக்கோணம் மார்க்கத்தில் நிறையா குற்றங்கள் நடக்குது.
ஆ
அப்படி குற்றங்கள் நடக்காமல் தடுக்கணும்னா காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இவர் சொல்கிற அதாவது ரயிலாகட்டும் இல்லை விமான நிலையாகட்டும், அது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட அது நின்று இறங்கி பிளாட்ஃபார்ம் நடந்து போகிறாங்கல்ல, அது தமிழ்நாட்டினுடைய கண்ட்ரோலில் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு அவருடைய கிட்ட தான் வருது என்பதை திரு பத்திரிகையாளர் அவருக்கு நன்காவே தெரியும்.
ம்
திருப்ப அவருக்கு நினைவூட்டுறார். அப்படியே அவர்கள் பிளாட்ஃபாரத்தில் நடந்து போகிறதெல்லாம் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அங்கே வந்து காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தானே.
ஆர்பிஎஃப் வந்து இல்லை சார்,
நடவடிக்கையே எடுக்கலையா சார்? சார் நான் என்ன சொல்கிறேன், அதாவது திருத்தணியில் அதாவது வந்து திருத்தணி சட்டம் ஒழுங்குக்கு யார் சார் பொறுப்பு?
ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தால் தான் சார் அவர் தவறான அண்ணன் வந்து தவறான தகவல் சொல்றாரு.
சட்டம் ஒழுங்குக்கு அரசு, மாநில அரசு பொறுப்பு சார்.
சார் நீங்கள் அது நடந்தாவே வந்து இது சார்.
இல்லை சார், கோடங்கி அவர்கள் என்ன சொல்றேன்னா, நீங்க ஸ்டேஷனுக்குள்ள வந்து ஒரே நிமிஷம் கோடங்கி சார், ஸ்டேஷனுக்குள்ள வந்து ஆர்பிஎஃப் தான் பொறுப்பு ஏற்கணும்.
இல்லை இல்லை, இங்க ரயில் நிலையத்துல வந்து
உள்ள வர்றதும் வெளியே போறதுங்கிறது வந்து அது மாநில அரசு கண்ட்ரோல்ல வராது. அதனால நீங்க அங்கேயே செக் பண்றதுக்கு தவறுறீங்களேன்னு கேட்கிறேன்.
நம்ம குற்றம் சாட்ட அதை தான்
எங்கே சார்?
ஸ்டேஷனுக்குள்ளேயே
சொல்றோம்.
சார் வெளியே இருந்து செக் பண்ணுங்க சார்.
யார் வேணாலும் குற்றம் சொல்லுங்க.
அதோட வேற என்ன சார் காவல்துறைக்கு வேலை? அதாவது வந்து பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லப்படுகிற காலையிலும் ஈவினிங்கில் தானே, மாலையிலும் தானே சார் வேலை. அதில் நீங்கள் இருந்து குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, குற்றவாளி தடுக்கிறதுக்கு போதை யார் கொண்டு போகிறான்னு தடுங்க.
ஆ
அதை விட காவல்துறைக்கு என்ன வேலை இருக்கு? இதை கூட செய்யாமல் நடந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இது பண்ணுறதுக்கு ஏங்க நீங்கள் சொன்ன அத்தனைக்குமே 10 ஆண்டுகள் எங்கள் ஆட்சி இருந்தது, எடப்பாடியாரோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்து இதே சொல்லி தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க.
ம் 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 ஆ
இப்போ உங்கள் ஆட்சி தானே நடக்குது, உங்கள் ஆட்சியில் கீழே தானே சட்டம் ஒழுங்கு வருது. உங்களுடைய முதலமைச்சர் நிர்வாக சீர்கேடு இல்லாத காரணத்தினால தானே இவ்வளோ அவலங்கள் நடக்குது. இதுக்கு நீங்கள் பிடிக்காம போன ஆட்சியை பற்றி குறை சொல்லி கொண்டு இருப்பதில் என்ன அதனால் வந்துடுது? உங்கள்கிட்ட ஆட்சி பொறுப்பை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
ம்
இந்த ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு போதை இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டிய கடமை உங்கள் கையில் இருக்கு.
ஆ
அதெல்லாம் கோட்டை விட்டுவிட்டு 0.2 0.1 எல்லாம் விளம்பரத்துக்கா? டிஜிபி சைலேந்திர பாபு வச்சுன்னு எல்லாம் நடத்துனீங்கல்ல, அதெல்லாம் எதுக்கு என்ன? அப்போ நாடகத்தை ஒரு விளம்பரத்தை பண்ணீங்க. போதை இன்னி வரையும் நடக்குது. கேட்டால் உத்தரப்பிரதேச அதானி இதையா சொல்லி எப்போ பார்த்தாலும் எதுவும் சொன்னாலும் அதானியை சொல்றது மத்திய அரசு. இந்த நிர்வாக சீர்கேட்டு, ஒரு நிர்வாகம்னா என்னன்னே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சர்கிட்ட தமிழ்நாடு சிக்கி சின்னபண்ணமாகி கொண்டிருக்கிறது. அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, அது சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டால் எதுக்காக இருந்தாலும் அமைச்சர் இருக்கிறார் பாருங்க, சுகாதாரத்துறை அமைச்சர். ஐயோயோ அவர் பேசுறதெல்லாம் திருவாசகம் திருவாழ்மொழியும் தான் பேசுறார். மழை பெஞ்சா 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட சென்னையில் தண்ணியே தேங்காதுன்னாரு. இப்போ 0% கஞ்சா அப்படின்னா 0% இருந்தால் ஏன் ஒவ்வொரு இடத்துலையும் கஞ்சா பிடிபடுது? ஏன் ஜீரோ போய் ஏன் சொல்றீங்க?
சார்
உங்ககிட்ட அப்படின்னா SIR sir கிட்ட போய் கேட்கலாமா சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே?
ஒரே சார், பிடிபடுதுன்னா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கமா இல்லைன்னு புரிஞ்சுக்க முடியுது?
சார் இவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் சார். நடவடிக்கை எடுத்து குற்றத்தை தடுங்க, அதுதான் கேட்குறோம். இப்போ போதையை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, இவரும் சொன்னார், எந்த அரசாங்கமும் போதையை விற்பதுக்கு துணை போகாதுன்னு நீங்கல்ல, அது உண்மைதான். அப்படியா இருந்தால் நடவடிக்கை எடுங்களேன். ஏன் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? நடவடிக்கை எடுக்காம இது ஒரு சோசியல் மீடியாவில் வந்ததுக்கு பிறகு உடனே வட மாநிலத்தவர்களுக்கு மீது தாக்குதல் கிடையாது, அவர்கள் வந்து சிறுவர்கள் வந்து கஞ்சா பிடித்தார்களா இல்லையா தெரியல, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் சமூக வலைதளத்தில் மூலமாக வர்றதுக்கு மட்டும்தான். சமூக வலைதளத்தில் செய்தியே ஆகாமல் பிரச்சனைகள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது சார் தமிழ்நாட்டில்.
ம்
இவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து அதாவது எந்த மக்களுமே வந்துட்டு தைரியமாக இல்லவே இல்லை. எல்லா மக்களும் பயந்து போய், அதாவது பெண்களாகட்டும், கேள்வியிலிருந்து குமரி வரை உள்ள பெண்களுக்கு, அதே போல் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தமிழ்நாடா இந்த தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது. இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான்.
சமூக வலைதளங்களில் என்ன சொல்றாங்கன்னா, திமுக நீங்க சொல்றீங்க, அதிமுக குற்றச்சாட்டு வைக்கிறது, இதை விட வட மாநிலங்களில் வந்து அதிக அளவுக்கான போதைப் பொருள் புழக்கம் பிடிபடுறதும் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த வகையில் நாம் பார்த்தோமேனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நாம் மிக பாதுகாப்பானதாக இருக்கிறோம். உடனடியாக அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. காவல்துறை அதை பார்த்து கவனமான செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார். அப்படின்னா இவர் சொல்கிற மாதிரி ஆவண குற்ற ஆவண காப்பகம்னு ஒரு இந்தியா முழுக்க ஒன்று இருக்குல்ல சார்.
NCR
அந்த குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது 2022லேருந்து 2025 வந்து படுகொலைகள் நிறைய நடந்த மாநிலத்தில் தமிழ்நாடு இருக்குது. அதே போல் விபத்துகளால், சாலை விபத்துகளால் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறதுன்ட்டு நாங்கள் சொல்லலை சார், எதிர்கட்சிகளோட சொல்லலை, மத்திய அரசுடைய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது.
அதே குற்றாவண காப்பகம் இதே இப்போ விவாதத்தில் ஒரு பங்கேற்றிருந்த திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொன்னார்னா, இந்த இருக்கக்கூடிய குற்றாவண காப்பகத்திலே இந்தியாவிலேயே தண்டனைகள் அதிகமாக வாங்கி கொடுக்கக்கூடிய மாநிலம் குற்றங்களுக்கு தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது அந்த அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
இவங்க சொல்கிறாங்கல்ல சார். என்ன சார் தண்டனைகளை எங்கே அதிகமாக வாங்கி கொடுத்து தான் இந்த 4.5 ஆண்டுகள் இந்த வீட்டுக்கு போகிற நேரத்தில் குடும்பம் சார் இதே மாதிரி ஒரு குற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவில்லை சார். உலக நாட்டில் இவர் தான் சொல்கிறார் தமிழ்நாட்டை தலை விட மாட்டோம், தமிழ்நாடு எதிர்க்க யார் இவர்? இவருடைய ஆட்சினால தான் தமிழ்நாடே தலை குனிஞ்சிருக்கு. இவர் ஆட்சி விட்டு போயிட்டாரா தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கும். இவருடைய ஆட்சி காலத்தில் தான் எது நடந்தாலும் சார் உடனே உத்தரப்பிரதேசத்தோட குற்றத்தை பார், இங்கே குற்றத்தை பார் அப்படின்றது. இவங்க விலைவாசி உயர்த்தி விட்டு காரணத்தை கேட்டால் அங்கே உள்ள மின்கட்டணத்தை பார், இங்கே உள்ள மின்கட்டணத்தை பார். சார் நம்ம வீடு சார் தமிழ்நாடு. தமிழ்நாடு நான் என் வீட்டை பற்றி தான் பார்க்கணும். எதிர்த்த வீட்டு அக்கத்து பக்கத்து வீட்டை பற்றி பார்த்துக்கிட்டு நான் வாழ்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ம்
நம்ம வீட்டில் என்ன இருக்குது, நம்ம தமிழ்நாடு என்னவா இருக்கிறது, தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறதா அதை பார்க்கணும் சார். இருக்கிறதில்ல கடன் அதிகமாக வாங்கி வச்ச மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எதிலுமே தமிழ்நாடு உயர்த்தப்படவே இல்லை சார். இவங்க ஆட்சி காலத்தில் விளம்பரம் தான் உயர்ந்திருக்கிறது.
சரி,
முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விளம்பரத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2026 பிறக்க போகிற ஆண்டுல மக்கள் இதுக்கான எல்லாத்தையுமே பார்த்துன்னு இருக்காங்க. அவர்கள் சரியான எடை போட்டு அவர்களுடைய தராசு தட்டில் எடை போட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் திமுகவுக்கு மரணடியை தமிழ்நாட்டு மக்கள் தருவார்கள். திமுக ஆட்சியில் கஞ்சாவை தடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. போதை கள்ளச்சாராயத்தை வந்துட்டு காய்ச்சி வித்தது கள்ளக்குறிச்சியில் திமுக நபர். சாபர் சாதிக்கின்றவரை வந்துட்டு மெத்தமேன போதைப் பொருட்களோட நடமாட்டம். சாபர் சாதிக்கு யார்? திமுகவை சேர்ந்த அயலக பிரிவு செயலாளர். அதுக்கப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் எந்த கட்சியை சேர்ந்தவர்? இப்படி குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களெல்லாம் திமுகவாகவே இருக்கிறார்களே, எப்படி திமுக வந்துட்டு திமுக நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற கேள்விகள் இருக்கிறது. அண்ணன் பேசுகின்ற போது வந்துட்டு doctor sir John Boopathi sir அவர்கள் பேசும்போது சொன்னார், இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு இப்படி இருக்கு அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாரு. ஏன் கடனில் 9.5 லட்சம் கோடி கடன்லேயும் இந்தியாவிலேயே வந்து அதிகம் கடன் வாங்கிய மாநிலத்தில் தமிழ்நாடும் இருக்கிறது என்பதை வந்துட்டு அவர் சொல்லணும். இப்படி தமிழ்நாட்டை வந்து
இந்தியா எவ்வளவு கடன் சொல்லுங்க,
பொறுப்பேற்க போவது யார்?
சார்
பொறுப்பேற்க
இந்தியா எவ்வளவு கடன்
சார்
சரி, இல்லை நம்ம
சொல்லுங்க, இந்தியா எத்தனை லட்சம் கோடி கடன்?
இல்லை இல்லை, அது வந்து அது வேற
அது டிவியேட்
சரி
டிபேட்டா போயிடும் சார்.
அது வந்து
நம்ம அதை பேச ஆரம்பிச்சா தப்பாயிடும்.
சரி சரி
அது என்ன
மொத்த சப்ஜெக்டே வேற மாதிரி. நான் அது வந்து நான் நமது
சார் சொல்லுங்க.
இது வந்து
நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட
அதான் சார், போதை
ஏதோ
பொறுப்பேற்க போவது யார்?
சார் திமுக சார் சார் சார்
ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னோம்னா மக்களுக்கு போய் சேரும்.
அதுக்கு
நீங்க காழ்ப்புணர்ச்சியோட பேச ஆரம்பிச்சா நம்மளும் நிறைய டேட்டா வச்சிருக்கோம்,
திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சார்
பொறுப்பேற்க போவது
தப்பாயிடும் அது.
திமுக ஆட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்கிறது, சீர்கெட்டு இருக்கிறது, போதை வஸ்துக்கள் வந்து நடமாட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திமுக ஆட்சியில் இருக்கிற போதெல்லாம் பொதுமக்களுக்கு வந்துட்டு இன்னல் பட்டு கொண்டே இருக்கிறார்கள். 63வது வட்டத்தில் சேர்ந்த ஒருத்தர் பொதுமக்களை வண்டி இடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு அவனை அசைசிகமாக திட்டுறதை கூட சமூக வலைதளத்தில் பார்த்துருக்கோம். இப்படி மக்களை கூட நடமாட விட முடியாத அளவிற்கு திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக திமுக ஆகிவிட்டதோ என்கிற ஒரு கேள்விக்குறி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும். அண்ணன் சொன்னாரு, நீங்க அண்ணன் தான், அடுத்த ஆட்சி உங்களுக்கு தான். அவர் சொன்ன மாதிரி 2026 மலரப்போகுது, காலையில் விடிய போகிறது புதிய ஆண்டு. இந்த புதிய ஆண்டில் 2026 எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். அவர் ஆண்ட 4 வருட 2 மாத கால ஆட்சியில் அவருடைய நல்ல திட்டங்களை நாங்கள் பட்டியலிட்டே பேச முடியும். 11 மருத்துவக் கல்லூரிகள், 8 சட்ட கல்லூரிகள், 7.5% இடஒதுக்கீடு.
அதெல்லாம் இல்லை சார். இப்போ நீங்க சப்ஜெக்டுக்குள்ள பேசுங்க சார்.
சார், எங்க ஆட்சியினுடைய சாதனைகளை நாங்கள் ரொம்ப சொல்லிட்டு இருப்போம்.
சார், நம்ம அதுக்கான மேடை இது இல்லை.
ஆனா திமுக இல்ல திமுக இல்ல மேடையில இல்ல திமுக
நான் மீண்டும் உங்ககிட்ட மென்ஷன் பண்றேன், யார் பொறுப்பேற்க போவது மட்டும் சொல்லுங்க. அதுதான் நான் ஒன்று வேண்டும்.
சார், இது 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 வந்து விடியா திமுக ஆட்சி, பொம்மை முதலமைச்சர், நிர்வாக சீர்கேடு, நிர்வாகம்னா என்னன்னே தெரியாத முதலமைச்சருடைய கையில தமிழ்நாடு சிக்கி சின்னபின்னமாகி இருக்கிறது. இது திமுகவே பொறுப்பேற்க வேண்டும்.